வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முன்னோர்கள் வழிபாட்டில் மகாலயபட்சம் ரொம்பவே சிறப்பான நாளுங்க. இந்த 16 நாட்களும் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கான திதி கொடுப்பது அவர்களுடைய ஆசைகளை உங்களுக்கு முழுமையாக பெற்று தருங்க. இந்த அற்புதமான நாளில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய 10 விஷயங்கள் என்ன? இந்த 10 விஷயங்கள் நீங்கள் தெரியாமல் செய்தாலே உங்கள் வாழ்க்கையில் துரதிர்ஷ்டம் உங்களை துரத்த ஆரம்பித்திடும். அப்படி நீங்கள் செய்யக்கூடாத அந்த விஷயங்கள் என்னென்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் நீங்கள் புதியவராக இருப்பின் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகாலயபட்சம் என்னன்னு தெரியுமாங்க? நம்மளுடைய முன்னோர்களை நம்ம ஆசைகளை பெறுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலம்தாங்க இது. இந்த 16 நாட்களும் நீங்கள் செய்ய வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயத்தை நம்ம புராணங்கள் நமக்கு சில விதிமுறைகளாக சொல்லியிருக்குதான். செய்யாமல் தவிர்ப்பதால் பித்ருக்கள் பார்த்தீங்கன்னா கோபத்துக்கும் தீய விளைவுகள் நம்மளுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. மகாலய பட்சத்தில் தர்ப்பணத்தையும் சீராத்தையும் நீங்கள் தானங்கள் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு தாங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த 10 விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் தவிர்க்க வேண்டும். பித்ருபட்ச காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் தவிர்க்க வேண்டியது என்பதை என்னென்னு தெரிஞ்சுக்கணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் அதாவது மகாலயபட்சம் நாள் தொடங்கியிருக்கு. புரட்டாசி அமாவாசை வருவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள் தாங்க மகாலபட்ச காலம்னு சொல்லுவாங்க. இந்த மகாலபட்சம் பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்கோ அவர்களுடைய ஆசைகளை நம்ம பெறுவதற்கு ஒரு முக்கியமான காலம்னே எடுத்துக்கலாம். இது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் தாங்க நம்முடைய வீட்டில் வந்து நம்ம பூமிக்கு வந்து தங்கி இருந்து நாம் இருக்கக்கூடிய தர்ப்பணங்களையும் சீராத்தையும் தானங்களையும் அவங்க நேரடியாக பெற்றுக்கொள்வாங்க. நமக்கான ஆசைகளையும் அவங்க வழங்குவாங்களாம். இந்த காலம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. இதனால் நாமும் நம்முடைய சந்ததிகளும் பித்ரு தோஷம் இல்லாமவும் பித்ரு சாபம் இல்லாமல் அனைத்து விதமான துன்பங்களை இருந்து விடுபட வேண்டும்னா இந்த நாட்களை நீங்கள் தவற விடாதீங்க. மகாலயபட்சம் அல்லது பித்ரு பட்சத்தில் 16 நாட்களும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 10 விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அது செய்து வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகளும் துரதிர்ஷ்டம் வருவதை உங்களால் தடுக்கவே முடியாதுங்க.
அதோடு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசைகளையும் நீங்கள் பெற முடியும்னு சொல்ல முடியாது. 10 விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும். உங்கள் வீட்டில் தீய பலன்கள் ஏற்படுவதை இது தவிர்க்குதுங்க. முன்னோர்களுடைய ஆசையோடு செல்வ செழிப்பையும் அமைதியும் இது உங்களுக்கு நிச்சயம் பெற்று தருங்க. இந்த 16 நாட்களும் நீங்கள் இந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவிர்த்து வந்தாலே போதுங்க. நீங்கள் ஒரு ஆண்டு முழுவதும் உங்களுக்கான நன்மைகள் அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்குமாங்க. மகாலயபட்சத்தில் தவிர்க்க வேண்டிய முக்கியமான 10 விஷயங்களை முதலாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உடைந்த பொருட்கள் தான். உடைந்த பொருட்கள், சிலைகள்னே கிழிந்த சேதமடைந்த படங்களை நீங்கள் வீட்டில் இப்போ வச்சிருக்காதீங்க. இது வீட்டிற்கு வரக்கூடிய பித்ருக்களை அவமதிப்பது போல இருக்குமா. இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை விஷயங்களை நடக்க இது தூண்டி விடுங்க. உடைந்த பாத்திரங்களையும் தேவையற்ற பொருட்களை நீங்கள் உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுக்கு உணவு படைப்பதுன்னு கோபத்தை ஏற்படுத்திடுங்க. மேலும் இப்படி உங்கள் வீட்டில் உடைந்த பொருட்கள் நீங்கள் வைத்திருப்பது வீட்டில் பொருளாதார தொடர்பான சிக்கலை ஏற்படுத்தி தருதுங்க. வீட்டில் நிம்மதி இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்திடுமா. இதனால் துருப்பிடித்த உடைந்த பொருட்களை வீட்டில் இருந்துச்சுன்னா உடனே வெளியேற்றிடுங்க. முன்னோருடைய ஆசையை இது உங்களுக்கு பெற்று தருவதோடு உங்கள் வாழ்க்கையை வளமாக்க உதவியாக இருக்குங்க. அடுத்தபடியாக வருவது காய்ந்த செடிகள் தான். நம்ம வீட்டுக்கு அருகிலே பார்த்திங்கன்னா செடிகள் வைத்து வளர்த்துருப்போம். அதில் பல வாடிய நிலையில் இருக்குங்க. இல்லைன்னா காய்ந்து பட்டு போய் இருக்கக்கூடிய தாவரங்களை வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதனை அகற்றிடுங்க. உலர்ந்த தாவரங்களோ வீட்டில் பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலை தான் அதிகரிக்குமா. இதனால் மகாலயபட்சத்து சமயத்தில் செழிப்பான தாவரங்களை வீட்டில் வைத்து வளர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் வலுவான சூழ்நிலையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் பிரச்சனை இது ஏற்படுத்தி தராது. உங்கள் முன்னோர்களுடைய ஆசையும் ஏற்பதற்கு இது ரொம்பவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். பசுமையான தாவரங்கள் தாங்க நேர்மறை ஆற்றலை தூய்மையினுடைய அடையாளமாக நம்ம எடுத்திருக்கிறோம்ல. இது முன்னோருடைய ஆத்மாவை அமைதிப்படுத்துவதோடு அவர்களுடைய ஆசையும் நம்மளுக்கு பெற்று தருங்க. அதாக பார்த்தீங்கன்னா மகாலயபட்சம் இந்த 16 நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருந்த முன்னோர்களுடைய இறந்த திதி வரும்னா அந்த நாளை நீங்கள் சீராத்தையும் தர்ப்பணமும் கொடுப்பது ரொம்பவே அவசியங்க. இதை செய்யாமல் நீங்கள் தவிர்ப்பது இறந்தவர்களுடைய ஆத்மாவை பார்த்தீங்கன்னா அவமதிப்பு செய்வது போல ஆயிடும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் தனியாக வாழ வேண்டிய அவர்கள் தங்களுடைய இறந்த தாய் தந்தைக்கு தனித்தனியாக நீங்கள் சீராத்தம் செய்வது கூட நல்லது தான். செய்யாமல் இருக்காதீங்க. அதே போல் ஒன்றாக வாழ்ந்தால் வீட்டில் மூத்தவர் அனைவருடைய சார்பாக நீங்கள் செய்யலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் தர்ப்பணம் செய்வதை தவிர்த்து விடக்கூடாதுங்க இந்த 16 நாட்களில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் அளிப்பதை தவிர்க்காதீங்க. மகாலயபட்ச காலத்தில் தினமும் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க முடியலனா கூட பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணீருடன் மட்டுமாவது நீங்கள் இறைக்கலாங்க. இது ரொம்பவே எளிமையான வழிபாடு தான். முன்னோர்களுக்கு தண்ணீர் அளிப்பது ரொம்பவே முக்கியமான ஒரு சடங்காக நம்ம பார்க்குறோம்ல. முன்னோர்களை நினைத்து நாம் அளிக்கக்கூடிய தண்ணீர் தாங்க அவர்களுடைய ஆத்மாவை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில சென்று அடையணும்னு சொல்லப்படுது. போல பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் செய்யக்கூடிய சடங்குகளை நீங்கள் கேலி செய்வதை முற்றிலும் தவிர்த்திடுங்க. முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணத்தையும் சீராத்தையும் போன்ற சடங்குகளை விமர்சிப்பதோ கேலி செய்வதோ ரொம்பவே தப்புங்க. நாகரிகம் என்ற பெயரில் நீங்கள் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டை நடைமுறையும் நீங்கள் நம்பிக்கை இல்லாத கூட விமர்சிக்காதீங்க. மேலும் முன்னோர்களுடைய கோபத்தை இது ரொம்பவே அதிகரிக்க செய்திடுங்க. நமக்கு பித்ரு சாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது ஏற்படுத்தி தந்துடும். எதிர்மறை ஆற்றல்கள் நம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ரொம்ப வித பிரச்சனையை ஏற்படுத்தி தருங்க. முன்னோர்களையும் பாரம்பரிய வழக்கங்களையும் அவமரியாதை செய்வதை தவிர்ப்பது ரொம்பவே முக்கியங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆறாவதாக வரக்கூடியது எதிர்மறை விஷயங்களை தவிர்ப்பது தாங்க. மகாலயபட்சம்னாமே நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக அமைந்திருக்குது இல்லை. இந்த காலத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை வார்த்தைகளை பேசுவதையும் சண்டையிடுவதையும் நீங்கள் முற்றிலுமே தவிர்க்கணும். இது வீட்டில் நிலைமையை இன்னும் ரொம்பவே மோசமாக்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதனால் இந்த காலத்தில் உங்கள் வீட்டில் எப்போதுமே அமைதியும் நேர்மறையான விஷயங்களை நீங்கள் பராமரிப்பது தான் ரொம்பவே அவசியமாக. வீட்டில் இந்த சமயத்தில் நீங்கள் வாக்குவாதம் செய்வதையோ கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதையோ முற்றிலும் தவிர்த்திடுங்க. அமைதியான சூழலை பராமரிப்பது தான் முன்னோர்கள் உங்கள் வீட்டிற்கு வரும்போது அவங்க அதிக அளவை ஈர்த்து உங்களுக்கான அதிக அளவிலான நன்மைகளையும் செழிப்பையும் அதிகரிக்க செய்திடுவாங்க. இந்த நாட்களை நீங்கள் தானம் வழங்குவதை மறந்துடாதீங்க. மகாலயபட்ச காலத்தில் வந்து இருக்க இந்த நாளில் உணவு நீர் ஆகியவற்றை தானமாக வழங்க மறந்து விட வேண்டாம்னு சொல்லியிருக்கு. முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எந்த வடிவமானாலும் நம்முடைய வீட்டுக்கு வருவாங்க. அதனால் நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய உயிருக்கு நாம் உணவு தண்ணீர் இல்லைன்னு சொல்லாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் பசுக்களுக்கும் நாய்கள் புறவைகளுக்கு உணவு தண்ணீர் வழங்குவது ஒரு எளிமையான காரியம்தான். இது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கான புண்ணிய பலனை தேடி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு இது சாந்தி அடைய செய்திடுமா, அவர்களுக்கான மகிழ்ச்சியை உண்டாக்கி தருவதாக சொல்லப்படுதுங்க. இதனால் மறந்தும் கூட இந்த நாட்களில் பிற உயிருக்கு உணவு இல்லைன்னு உங்கள் வாயால் சொல்லிடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருப்பவங்க மற்றவங்கள் பார்த்தீங்கன்னா உடைந்த கடிகாரம் இல்லைன்னா ஓடாத கடிகாரம் வச்சுருந்தாங்கன்னா அதை எப்போதுமே வீட்டில் இருக்குமாறு பார்த்துக்காதீங்க. உடனே அதை ரிப்பேர் செய்து சரியாக ஓடும்படி பார்த்துக்கோங்க. கடிகாரம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையோடு நெருங்கிய தொடர்பு இருக்குது இல்லை. நம்மளுடைய வாழ்க்கை பாதையினுடைய வளர்ச்சியை குறிப்பதால் உடைந்த நின்று போன கடிகாரத்தை துரதிருஷ்டத்தில் அதிக இருப்பதாக இருக்குது. பித்ரு பட்சத்தின் போது வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் இருக்கணும்ல, அதிகரிக்கக்கூடிய செயல்களை மட்டும்தான் நம்ம செய்யணும். அதனால் நாம் உடைந்த கடிகாரங்களை வீட்டில் இருந்தால் அப்புறப்படுத்தி விடுவது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புனித நூல்கள்னு சொல்லக்கூடிய பகவத்கீதையும் பிற நூல்களை தவிர்க்கவோ புறக்கணிக்கவோ கூடாதுங்க. பித்ருபட்சத்தின் போது ஆன்மீக நூல்கள் படிப்பது ரொம்பவே புண்ணிய செயலாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதனால் பக்தியின் உயர்ந்த வடிவமாக நம்ம இதை பார்க்குறோம். பித்ருக்களுடைய ஆத்மா சாந்தியை இது ஏற்படுத்தி தருங்க. ஆன்மீக நூல்களை நீங்கள் புறக்கணிப்பது இறந்த ஆத்மாக்களை புறக்கணிப்பதற்கு சமமாக மாறிவிடும். இதனால் வீட்டில் பிரச்சனை உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல் இந்த காலத்தில் உங்களுடைய வீட்டை நீங்கள் தூய்மையாக வைத்துக்கொள்வது ரொம்பவே அவசியங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முன்னோர்கள் வீட்டில் வந்து தங்கும் காலம் என்பதால் வீட்டை எப்போதுமே நீங்கள் சுத்தமாக வச்சிருக்கணும். வீட்டில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுவது இதனால் தவிர்க்கப்படுங்க. கெட்ட சதிகள் வீட்டுக்குள்ளே வருவதையும் இதனால் தடுக்கப்படுதுங்க. சுத்தமாக இருக்கக்கூடிய வீடுகளை தாங்க அந்த பித்ருக்கள் ஆசையும் பாதுகாப்பு நிறைந்திருக்கணும் சொல்லப்பட்டிருக்கு. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.